எதற்காக இந்த கூட்டம், எதற்காக ஓரணியில் தமிழ்நாடு? 70 நாட்களை கடந்திருக்கிறோம். 70 நாட்களிலே என்னென்ன நிகழ்வுகள்? தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய 1 கோடி குடும்பங்களை ஒன்றிணைத்திருக்கிறோம். பல கோடிக்கணக்கான உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம். காரணம் என்ன? மத்தியிலே இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு வஞ்சக எண்ணத்தோடு நிறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு நான் வருவதற்கு முன்பா மதுரைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கீழடியிலே, கீழடி என்கின்ற பண்பாட்டு தளத்திலே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகத்திலே அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பண்பாட்டு பெருமைகளை வெளியிடக்கூடிய நூல்களை எல்லாம் வெளியிட்டு விட்டு இன்றைக்கு இங்கே நான் திரும்பி வந்திருக்கிறேன். கீழடியை ஏன் தூக்கி பிடிக்க வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு மரபு இருந்தது. கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்களுக்கு என்று ஒரு பின்புலம் இருக்கிறது. ஓடி வந்த புலியினை ஒரு முரத்தினாலே அடித்து ஒருத்தி துரத்தினால் என்று சொல்லக்கூடிய அந்த வீர பரம்பரைக்கு சொந்தக்காரரான தாய்மார்கள் இங்கே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான சான்று அங்கே இருக்கிறது. அதையெல்லாம் மறைத்துவிட்டு இன்றைக்கு இந்த கீழடி நாகரிகத்தை, நம்முடைய தொன்மையை மறைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தயாராக இருக்கிறது. அடுத்து நம்முடைய வீட்டு பிள்ளைகள் படிப்பதற்கான நிதி, கல்வியிலே நிதி, அந்த நிதியை தர மறுக்கிறது. இந்தி படி, இந்தி படித்தால் காசு கொடுக்கிறேன், இல்லை என்றால் உனக்கு காசு இல்லை, அவ்வளவுதான் சுருக்கமாக. இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, விருதுநகர் வியாபார ஸ்தலம் எல்லாருக்கும் நல்லா தெரியும். GST meeting நடந்தது, விலை குறைப்பு என்று சொன்னார்கள். இத்தனை பேருக்கு இத்தனை பொருளுக்கு விலை குறைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், விலையை குறையுங்கள், மகிழ்ச்சி. ஆனால் விலை குறைப்பினுடைய அந்த லாபம் யாருக்கு போய் சேர வேண்டும் என்றால், கடை கண்ணிக்கு போய் பொருள் வாங்கக்கூடியவர்கள் போகிறார்களே அவர்களுக்கு அந்த பணம் போய் சேர வேண்டும். நாங்கள் ஒத்துக்கொள்வோம். அதற்கு இன்றைக்கு வர பணம் இல்லை, பதில் இல்லை. நாங்கள் கேட்டோம், எத்தனையோ நலத்திட்டங்களை நிறைவேற்றுகிறோம். சீனிவாசன் சொன்னாரே, விடியல் பயணம் தருகிறோம், மகளிர் உரிமை தருகிறோம், பெண்களுக்கு இத்தனை தொகை தருகிறோமே, இதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெறக்கூடிய இந்த ஒரே மாநிலத்தில் தான் உங்களுக்கு செய்யக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்களுக்கு நடுவில் பள்ளிக்கூடம் கட்ட வேண்டுமா, சாலைகள் போட வேண்டுமா, பாலங்கள் போட வேண்டுமா, கட்டடங்கள் கட்ட வேண்டுமா, இத்தனைக்கும் நடுவில் இந்த சமுதாய பொருளாதார திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கக்கூடிய ஒரு மாநிலம், மகளிர் உரிமை தொகை என்கின்ற சமுதாயத்திற்காக கொடுக்கக்கூடிய இந்த திட்டங்கள் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. மு.க. ஸ்டாலின் என்கின்ற உங்களுடைய சகோதரர், உங்கள் தந்தை அவர் ஆட்சி வரக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் தான் இத்தனை திட்டம் இருக்கிறது. அதுக்கு காசு கொடுங்கன்னு போய் கேட்டேன். நான் தான் போனேன் டெல்லிக்கு. 2 நாள் போனேன் டெல்லிக்கு. 2 நாளைக்கு வாங்கன்னு கூப்பிட்டு முதல் நாளே முடிச்சு அனுப்பிட்டாங்க. அனுப்புங்க, என்ன சொல்லி அனுப்புனீங்க? உங்களுக்கு காசெல்லாம் கொடுப்போம்ன்றது உத்தரவாதம் கிடையாது, நாங்கள் சொன்ன இடத்துல நீங்கள் ஏற்றுக்கொண்டு போங்கள் என்று சொன்னபோது நாங்கள் கேட்ட ஒரே, எங்களுக்கு நீங்கள் ஆட்சிக்கு பணம் கொடுக்கவில்லை, பரவாயில்லை, எங்களுடைய முதலமைச்சர் நீங்கள் பணம் கொடுக்காமலேயே இரட்டை இலக்கத்திலே தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி இன்றைக்கு 11% பொருளாதாரத்தை உயர்த்திருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். நீ எவ்வளவுதான் எங்களை பிடிச்சி அடைச்சு வை, எவ்வளவுதான் எங்களுக்கு கொடுக்காம நீ நிறுத்து, எங்க கையில 10 பைசா கூட இல்லைன்னு சொல்லு, ஆனால் எங்களுடைய வரி வருவாய்களிலே இருந்து இந்த நாட்டு மக்களை, குறிப்பாக தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்கக்கூடிய திராணியும் தெம்பும் அதற்கான தைரியமும் இருக்கக்கூடிய ஆட்சி எங்களுடைய ஆட்சி. நீ வேணா நிறுத்து, நிறுத்தினாலும் நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்வோம் என்று சொல்வதற்காக நான் இதை சொல்லுகிறேன். ஆக நம்மை நெருக்குகிறார்கள், நம்மை பணி செய்ய விட மாட்டேன் என்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்கக்கூடிய வகையிலே தான் நாம் இன்றைக்கு ஓரணியிலே இருந்து போராடுகிறோம். அப்படி நாம் போராடுகிற போது தமிழ்நாட்டுக்கு என்று இருக்கக்கூடிய அந்த பெருமை நாம் அடிக்கடி சொல்வோம். வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும், இந்த பூமி கந்தக பூமியாக இருந்தாலும், இந்த பூமி மானம் காக்கக்கூடிய ஒரு பூமி என்று நாங்கள் அடிக்கடி சொல்வோம். அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். தமிழ்நாட்டை நான் ஒரு காலத்திலும் தலைகுனிய விடமாட்டேன். மு க ஸ்டாலின் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிற வரை எதிரிகள் எம்மை கோடியிட்டு நத்தினாலும் எங்களோடு இணைந்திருங்கள், உங்களுக்கு நிதி தருகிறோம், எங்களோடு இருந்திருங்கள், உங்களை காப்பாற்றுகிறோம் என்று யார் சொன்னாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய எஜமானர்கள் எதிரே இருக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய மரியாதைக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய மரியாதைக்கு ஒரு சிறு துரும்பேனும் இடர் வந்தால் அதை ஏற்காமல் மானத்தோடு நாங்கள் நின்று தமிழ்நாட்டை எவருக்கும் யாருக்கும் எந்த காலத்திலும் அடமானம் வைத்து விடாமல். இன்றைக்கு அதிமுக ஆட்சி என்ன ஆச்சு? 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை கொண்டு அடமானம் வச்சுட்டீங்க. ஆட்சியை தமிழ்நாட்டை அடமானம் வைத்ததை தாண்டி இப்போ ஆட்சி பொறுப்புல நீங்க இல்லை, அடமானம் வைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இல்லை. இப்ப அடமானம் வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதிமுக கட்சி இருக்கு. இப்ப அதிமுக ஆட்சி அடமானம் வைத்தது ஆட்சி பொறுப்புல. இப்ப ஆட்சி இல்லாதவுடன் கட்சியை அடமானம் வைத்து விட்டு வந்திருக்கிறீர்கள் டெல்லி பட்டணத்தில் இருந்து. இந்த பருப்பெல்லாம் அதிமுகவிலே வேகுமே ஒழிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தன்மானமிக்க தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சியிலே இது ஒருபோதும் நடக்காது. அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அவருக்கு பின்னாலே நாம் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய என்கிற வகையிலே நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் நம்முடைய செல்வேந்திரன் அவர்களுடைய அந்த உரை வீச்சுக்கு நான் வழிவிட்டு அதே நேரத்தில் அந்த உறுதிமொழி, நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உறுதிமொழி, நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் 1,07,810 குடும்பங்கள் உங்களைப் போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்திருக்கிறார்கள். அவர்களிலே ஏறத்தாழ 3,10,000 பேர் உறுப்பினர்களாக இந்த 70 நாட்களிலே வந்திருக்கிறார்கள். அந்த 3,10,000 பேர், இந்த 1,07,000 குடும்பங்களுக்கு நான் சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகமும் தளபதி மு.க. ஸ்டாலினும் உங்கள் கரங்களை பிடித்து உங்கள் வாழ்வை ஒளிரச் செய்வோம், மலரச் செய்வோம். நன்றி, வணக்கம்.